என்னன்னா, நீங்க ரொம்ப பேர் தொழிலுக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக, குடும்ப பிரச்சனைகளுக்காக, அதே மாதிரி வாகன தொழில், மற்ற தொழில்கள், கடைகள், இதுக்கெல்லாம் ரொம்ப பேர் வந்துட்டு போறீங்க. நீங்க ரொம்ப தூரம் வந்து எனக்கு கூட இங்க வந்து அலைஞ்சி காத்திருந்து இதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஆன்லைன்லேயே போன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொழிலுக்கான எந்திரங்கள் உண்டு, வசியங்கள் உண்டு. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கான எந்திரங்கள், வசியங்கள் உண்டு. அதே மாதிரி தொழிலுக்கான வசியங்கள், வாகனக்கான வசியங்கள், இதுக்கான எந்திரங்கள், மைய தாயத்து இதெல்லாம் நாங்க எழுதி கொடுக்குறோம். அது நானே எழுதி அவங்களுக்கு மக்களுக்கு யார் கேட்குறாங்களோ அனுப்பி வைக்கிறோம். அதுக்கான எந்திரங்கள், அதுக்கான செலவுகள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். நீங்க சொன்னீங்கன்னா ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்க அட்ரஸுக்கே வந்துடும். நீங்க ரொம்ப தூரம் வந்து ரொம்ப தூரம் அலைஞ்சி இங்க வந்து காத்திருந்து, இங்க பாத்தீங்கன்னா மக்கள் ரொம்ப இருக்கிறாங்க, ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டியது வரும். அந்த எந்திரங்கள் நாங்களே உங்க பேர் மட்டும் சொன்னா போதும், இல்ல உங்க போட்டோ அனுப்புனா போதும், அதை வைத்து அதற்கான வசியங்களை செய்து உங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிரோம். அப்படி இருக்கும்போது நீங்க ரொம்ப தூரம் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. வேண்டிய எங்க நண்பர்கள், வேண்டிய பக்தர்கள், வேண்டிய அவசியப்பட்டவர்கள் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க அட்ரஸுக்கே அனுப்பி வைப்போம். நீங்க எப்ப வேணுமா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ரெண்டு போன் நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்க கொடுக்குற எந்திரம், அந்த வசிய எந்திரம் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான எந்திரம். நாங்க வச்சிருக்க விஷ்ணுமாய தெய்வத்தை வணங்கி, ஆஞ்சநேயரை வணங்கி, நாங்க ஆஞ்சநேயர் கோயிலையும் பாபா கோயில் வச்சிருக்கோம், விஷ்ணுமாயோடைய பீடம் வச்சிருக்கிறோம். இங்க பூஜை பண்ணி நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை பண்ணி அதுக்கான விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறோம். எந்திரங்கள், வசியங்கள் எல்லாம் வச்சிருக்கோம். உங்களுக்கு நூறு பர்சன்ட் உங்கள் தொழில், குழந்தை பாக்கியம், குடும்ப ஒற்றுமை, வாகன தொழில்கள், பூமி தொழில்கள், ரியல் எஸ்டேட் தொழில்கள், எதுக்கு வேணுமா எங்ககிட்ட எந்திரங்கள் இருக்கு, நீங்க வாங்கிக்கலாம். எப்போ கால் பண்ணாலும் உங்க கோயிலில் உள்ளவங்க உங்களுக்கு பேசுவாங்க. அதற்கான அட்ரஸ் அனுப்புனீங்க, உங்க அட்ரஸ்க்கு அனுப்பி வச்சிருவாங்க. வணக்கம்.